அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து அரிசி கேக்கு செய்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இந்த அரிசியை பாருங்கள், பச்சரிசி நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். நல்லா நைஸாக அரைக்கணுங்க. இடியப்ப மாவு அளவுக்கு அரைக்கக்கூடாது. நைஸ் குருணைன்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு கப்பு அரிசியில் நான் செஞ்சுருக்கிறேங்க. எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இதை அப்படியே எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாகு காய்ச்சிக்கிட்டலாம். தேங்காய் வந்து ஒரு தேங்காயில் வந்து நான் 2 நம்பர் பால் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒன்றாம் நம்பரு திக்காக இருக்குது, அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இது 2ஆம் நம்பர் பால். இப்போ அதில் வெல்லத்தை போட்டு பாகு காய்ச்சிக்கிடலாம். பாகு காய்ச்சுற அளவுக்கு வேணாங்க, வெல்லம் கரைஞ்ச அளவுக்கு போதும். 1/4 கிலோ வெல்லம் நுணுக்கிட்டு வந்திருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா கரையட்டும். வெல்லம் கரைஞ்சால் போதும், பாகு பதம்லாம் தேவையில்லை. எங்கள் வீட்டு கார்டனில் ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். இன்றைக்கி உள்ள ரோஸ் பாருங்கள், எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்கள். கலரே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது பன்னீர் ரோஸுங்க. இது ஒன்றும் பூ பூக்கல, பூத்த பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ கேக் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அகலமான சட்டி வச்சுருக்கிறேன். இதில் பசு நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நார்மல் நெய் இருந்தால் உங்கள்கிட்ட அதையே போட்டுக்கோங்க. நெய் உருகிடுச்சு. இப்போ வந்து நைஸாக எடுத்து வச்சுருக்க அரிசி குருணையை இப்போ சேர்த்துக்கிட்டலாம். அடி பிடிக்காமல் அப்படியே நெய்லேயே வறுத்துக்கணும் அரிசியை குருணையை. 2 நிமிஷம் வறுத்தா போதும்.
டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லம் பாகை நம்ம வந்து இதில் ஊற்றிக்கிட்டலாம். வடிகட்டி ஊற்றிக்குவோம். கண்டிப்பாக வடிகட்டணுங்க. வெள்ளத்தில் வந்து தூசி மண்ணெலாம் இருக்கும். திக்கான பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் கிண்டின பிறகு தான் நம்ம அதை ஊற்றிக்கணும், சேர்த்துக்கணும். மொத்தம் 4 கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி பால் 2 கப்பு, திக்கான பால் 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு அரிசி குருணைக்கு நான் வந்து 4 கப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ கை விடாமல் கிண்டினேன். ஏலக்காய் 4-5 ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பின் ஷால் சேர்த்துக்கிறேன். இப்போ திக்கான பால் இருக்குது பாருங்கள், தேங்காய் பால், இது சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப்பு உள்ள பாலுங்க இது. பாதி இது கிண்ண பிறகு நம்ம சேர்த்துக்கணும். இப்போ ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். தொம்பது ஸ்டேஜ் வந்துச்சுங்க. இப்போ வந்து பசு நெய் ஒரு 50 கிராம் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக சிம்மில் வச்சிடணுங்க. சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் வந்து பார்க்குறேங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. நடுப்புற மட்டும் கொஞ்சம் வேகலை, இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் வெந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கட் பண்ண வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கள் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.